அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ஹம்தன் கஸீரன் தய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி. சுப்ஹானக லா இல்ம லனா இல்லா மா அல்லம்தனா இன்னக அன்தல் அலீமுல் ஹகீம். அல்ஹம்துலில்லாஹ். பற்றற்ற நிலை, அதாவது ஜுஹுதுன்னு சொல்லுவோம் இல்லையா, துறவு நிலை அப்படின்ட்டு. அப்ப இஸ்லாத்துல துறவு இருக்குதா அப்படின்னா இஸ்லாத்துல என்ன இல்லை, துறவு இல்லை. இல்லறத்தோடு சேர்ந்து வாழ்றது தான் இஸ்லாமிய துறவே. அப்போ ஒவ்வொரு மனிதனும் என்ன பண்ணணும், இல் வாழ்க்கையை வாழணும். நிக்காஹ் முடித்து மனைவி மக்களோட வாழ்றது தான் ஒரு இஸ்லாமியருக்கு, ஒரு இறை நம்பிக்கையாளனுக்கு துறவுன்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. சரியா? அப்ப எந்த வகையிலையும் நம்ம என்ன பண்ணக்கூடாது, மனைவி மக்களை விட்டுட்டு நம்ம போய் துறவு நிலையை மேற்கொள்றதுக்கு நமக்கு என்ன இல்லை, இஸ்லாம் அப்படி நமக்கு வழி காட்டலை. சரியா? அப்போ பற்றற்ற வாழ்க்கையை வாழணும், பற்றற்ற வாழ்க்கையை வாழணும்னு சொன்னா ஏதோ ஒரு என்ன சொல்ல, இருக்கிற அத்தனையும் விட்டுட்டு ஒரு துறவு மனநிலையில், துறவுடைய நிலையில போட்ட ட்ரெஸ்ஸோட அப்படியே காட்டுக்கு போயிடணும், இல்லை வேற எங்கேயோ போய் கானகத்துல உட்காந்துடணும், கண்ணுக்கு தெரியாத ஆள் இல்லாத இடத்துல போய் அப்படியே உட்காந்துட்டு அது என்ன பண்ணும், அப்படியே அழுக்கும் இழுக்குமா மாத்து துணி இல்லாம நாலு பேர்த்திட்ட பிச்சை எடுத்து வாங்கி சாப்பிட்டு அப்படியே பிச்சைக்காரர்கள் போல யாசகர் போல வாழ்றதுதான் பற்றற்ற நிலையான்னு நிறைய பேர் தப்பா வழங்கி வச்சிருக்காங்க. அப்படி இல்லை. மகரிஃபத்துடைய பாதையில குறிப்பாக இந்த இறை நேசர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அல்லாஹுடைய அவுலியாக்களாக இருக்கக்கூடிய அந்த மகான்களுடைய வாழ்க்கையை நாமளும் வாழணும், அவர்கள் போல் ஆகணும் அப்படின்னா இந்த பற்றற்ற நிலை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பற்றற்ற நிலை வாழ்க்கை அப்படிங்கிறது நம்மளுடைய உள்ளத்தை சார்ந்தது. அது அதாவது நீங்க உங்களுடைய இல்லங்கள்ல என்ன பண்ணலாம், உங்களுக்கு தேவையான விஷயங்களை வச்சுக்கலாம். அதுல எந்த வகையில் என்ன இல்லை, குற்றம் இல்லை. சரியா? எல்லாத்தையும் இழந்துட்டு ஒண்ணும் இல்லாம வாழ தேவையில்லைன்னு முதல்ல சொல்லிட்டோம். அப்போ உங்களுக்கு தேவையானது அத்தியாவசியமான விஷயங்கள் என்ன பண்ணலாம், நீங்க வாங்கலாம், அதை நீங்க அனுபவிக்கலாம். உதாரணத்துக்கு வீடு கட்டிக்கலாமா, கட்டிக்கலாம். சரியா? வீட்டுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள்லாம் வாங்கி வச்சுக்கலாமா, தாராளமா வச்சுக்கலாம். சரியா? மனைவி மக்களுக்கு உண்டான கடமைகளை நிறைவேற்ற செய்யறதுக்கு தேவையான அளவுக்கு செல்வம் வச்சுக்கலாமா, வச்சுக்கலாம். சரியா? அந்த செல்வத்தை சம்பாதிக்கிறது நேர்மையான முறையில, ஹலாலான முறையில, ஆகுமான முறையில சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது வியாபாரமோ அல்லது தொழிலோ செய்யலாமான்னா கண்டிப்பா செய்யலாம், தாராளமா கண்டிப்பா செஞ்சே ஆகணும். சரியா? ஏன்னா மனுஷன் சாப்பிட்ற உணவுலயே ஆகச் சிறந்து தன் கரங்களால் உழைத்து உண்ணக்கூடிய நபிசான் சொல்லியிருக்காங்க. அப்ப அந்த அடிப்படையில ஒவ்வொரு இறைநேசரும் தான் உழைத்து தன் கரங்களால் உழைத்தோ அல்லது வியாபாரம் செய்தோ அதுல வர வருமானத்தை தன்னுடைய தேவைக்கும் தன்னுடைய குடும்பத்தாரோட தேவைக்கும் பயன்படுத்துது. மீதி அதுல பெரும்பகுதி என்ன பண்ணுவாங்க, இல்லாத மக்களுக்கு தான தர்மங்கள் அதிகமாக செய்வாங்க. அப்ப அந்த அடிப்படையில நாம என்ன பண்ணலாம், தாராளமாக வியாபாரம் செய்யலாம், தொழில் செய்யலாம். என்ன தெரியுமோ அது ஹலாலான முறையில ஹலாலானதா இருக்கணும், அவ்வளவுதான். இஸ்லாத்துக்கு எதுவும் எதிரானதா இருக்கக்கூடாது. Allah rasool தடுத்த ஹராமான தொழிலாக இருக்கக்கூடாது, வியாபாரமா இருக்கக்கூடாது. அந்த அடிப்படையில் தாராளமாக வியாபாரம் செய்யலாம். மனைவி மக்களோட வாழலாம்னு சொல்லியாச்சு. மனைவி மக்களோட இல்லற வாழ்க்கை வாழ்ந்துதான் ஆகணும். அதே சமயம் வாகனங்கள் தேவைக்கு வச்சுக்கலாமா? தாராளமா வச்சுக்கலாம். இப்ப இதெல்லாம் இருக்குதே, இதன் மேல ஆசை மட்டும் வைக்கக்கூடாது, இதன் மீது பற்று தான் இருக்கக்கூடாது. இந்த பற்றை தான் islam என்ன பண்ணுது, தடை செய்து, குறிப்பா இந்த மாரிஃபத்துடைய பாதையில பயணிக்கக்கூடியவங்களுக்கு. சரியா? அப்போ அந்த மனோநிலை தான் அங்க முக்கியமே தவிர நீங்க என்ன பண்ண தேவையில்லை, சாப்பாடு இல்லாம, துணிமணி இல்லாம, வீடு வாசல் இல்லாம, வாகனம் இல்லாம, பொருள் இல்லாம, அடுத்தவங்க கையேந்திர நிலையில இப்படி ஒருபோதும் islam வாழ சொல்ல, இஸ்லாமிய மாரிஃபத்துடைய இல்மும் அவ்வாறு போதிக்கல. சரியா? ஏன்னு சொன்னா எத்தனையோ இறை நேசர்கள் என்ன பண்ணியிருக்காங்க, பெரும் பெரும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்திருக்காங்க. உதாரணத்துக்கு முஹியத்தீன் இப்னு அரபி ரஹமத்துல்லாஹி அலைஹி வைர வைடூரிய வியாபாரம் செய்யக்கூடியவங்களா இருந்தாங்க. ஹசன் பஸ்ரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவங்க லுக்லுவி, அதாவது ரத்தின வியாபாரியா இருந்திருக்கிறாங்க. சரி, இப்படி அடுக்கிக்கிட்டே போலாம். அப்ப அந்த அடிப்படையில வியாபாரம் ஹலாலான முறையில சேர்த்து சம்பாதிச்சு அதன் மூலமா தன்னுடைய மனைவி மக்களுடைய கடமையை நிறைவேற்றணும். அதே சமயம் மனைவி மக்களோட வாழ்ந்துகிட்டு நம்ம எத்தனையோ நேரங்களை, எவ்வளவோ நேரங்களை தவறான விஷயங்கள்ல, தவறான காரியங்கள்ல, இல்ல வீணான பொழுதுபோக்குல நேரங்களை செலவு செய்யறோம் இல்லையா? அது போன்ற நேரங்களை செலவு செய்யாம அந்த நேரங்களை முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுகள்ல, உபரியான நஃபிலான அதிகமான வணக்க வழிபாடுகள்ல ஈடுபடணும். அதிகமாக qur aanில அதிகமாக ஓதக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கணும். qur aanஐ இன்னும் உணர்ந்து ஓதக்கூடிய அந்த வேலையை செய்ய ஆரம்பிக்கணும். அதிகமாக அல்லாஹ்வுடைய நினைவுல அந்த திக்ருல இருக்கணும். nabi ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மேல அதிகமாக ஸலவாத்து சொல்லக்கூடியவங்களா இருக்கணும். இப்படி அல்லாஹ்வுடைய இபாதத்துகளை அதிகமான நேரங்களில் செய்யணும். இதோடு மட்டுமில்ல, அடியார்களுக்கு செய்ய வேண்டிய உபகாரங்களும் கரெக்டா செய்யணும். சரிங்களா? ஏன்னு சொன்னா அல்லாஹ்வுடைய வணக்க வழிபாடுல மட்டுமே ஈடுபட்டு இருந்துட்டு அடியார்களுக்கு செய்யக்கூடிய அந்த காரியங்கள் என்ன பண்ணிடக்கூடாது, குறைவு வச்சிடக்கூடாது. அப்போ மக்களுக்கு, அல்லாஹ்வால் படைக்கப்பட்ட மக்கள் அவர்கள் யாராக இருந்தாலும் சரி, ஜாதி மத பேதம் இல்லாம அவர்களுக்கு நம்மால என்னென்ன உதவி உபகாரங்கள் செய்ய முடியுமோ அத்தனையும் அணுவத்தனையும் குறைவில்லாம முகம் சுளிக்காம உள்ள தூய்மையோட இஹ்லாஸோட செய்யணும். நம்ம கிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது அப்படின்னா நாம என்ன பண்ணோம், நாம நம்மளுடைய மனைவி மக்களுக்கான தேவைகள் எல்லாம் போக மீதி அவர்களுக்கும் அவருடைய தேவைகள் என்ன இருக்குன்னு பார்த்தா அவங்க இடத்துல இல்லைன்னா அவங்களுக்கு அது தகுந்த உதவிகளை நம்ம செய்யணும். உதாரணத்துக்கு அவங்க பட்னியா இருக்காங்கன்னா அவங்க பக்கத்துல தான் இருக்காங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க யார் பட்னியா இருந்தா என்ன, நாம மட்டும் வயிறார சாப்பிட்டா போதும்னு நினைச்சு வாழ்ந்தா அதுக்கு பேர் என்ன இல்ல, ஈமானே கிடையாது முதல்ல. ஏன்னு சொன்னா அண்டை வீட்டான் பசித்திருக்க தான் மட்டும் உண்பவன் அவன் உண்மையான விசுவாசி அல்லன்னு ஹதீஸ்ல இருக்கு இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, பிற மனிதன் எப்படி போனாலும் பரவாயில்ல, நான் சொகுசா வாழ்ந்தா போதும்னு வாழ்றதுக்கு இஸ்லாமியனுக்கு என்ன இல்லை, அனுமதி இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த மஅரிஃபத்துடைய பாதையில வழி நடந்து வாழ்ந்து தானும் ஒரு இறைநேசர் ஆகணும்னு சொல்லக்கூடிய ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணும், இந்த மாதிரி செஞ்சிடக்கூடாது. அடுத்த மனிதர்களுக்கு நம்ம என்ன பண்ணணும், உதவி உபகாரங்கள் செய்யக்கூடியவங்களா இருக்கணும். அவங்க நோய்வாய்ப்பட்டு இருந்தா அவங்கள போய் நலன் விசாரிச்சு அவங்களுடைய அந்த நோய் தீர்க்கிறதுக்கு மருத்துவம் செய்யறதுக்கு ஏதாவது நம்மால என்ன முடியுமோ அது போன்ற காரியங்களை செய்யணும். இன்னும் மனிதர்கள் மேல மட்டுமல்ல, விலங்கினங்கள் மேல என்ன பண்ணும், கருணை உள்ளவங்களா இருக்கணும். ஒரு நாய் வந்து இஸ்லாத்துல ஹராமான பிராணியா இருக்கலாம். ஆனா ஒரு நாய் அடிபட்டு கிடந்துச்சுன்னா அந்த நாயை எடுத்து கொண்டு போய் அதுக்கு சரியான மருத்துவ கால்நடை மருத்துவமனையில காட்டி அதுக்கான சிகிச்சை செய்து அதை விட்டுட்டு வர்றது என்ன, அதுக்கான தேவையான உணவும் கொடுத்துட்டு வர்றது நம்ம மேல கடமை. புரியுதா? யார் மேல? குறிப்பா மேரிஃபத்துடைய பாதையில பயணிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவருக்கும் இது கடமை. அப்போ ஒவ்வொரு ஜீவகாருண்யம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு மனோநிலை ஒவ்வொரு சாலிக்கின்ட்டையும், அதாவது மேரிஃபத்துடைய பாதையில பயணம் செய்யக்கூடிய ஒவ்வொரு மாணவரிடத்திலையும் இருக்கணும். அப்போ இந்த பற்று அற்ற நிலை அப்படிங்கிறது நம்ம உள்ளத்துல தான் அதன் எதன் மீது என்ன இருக்கக்கூடாது, பற்றற்ற நிலையா இருக்கணும். உதாரணத்துக்கு கடல்ல தண்ணி நிறைய இருக்கும், கப்பல் போறதுக்கு தண்ணி நிறைய இருந்தா தான் போகும், கொஞ்சம் தண்ணியில கப்பல் போகாது. அப்ப கப்பல் போறதுக்கு நிறைய தண்ணி வேணும். ஆனா அந்த தண்ணி கப்பலுக்கு வெளியே தான் இருக்கணும். உள்ள வந்துட்டா கப்பல் முழுகிருமா, கப்பல் கவுந்துருமா? அது போலதான் நம்ம வாழ்றதுக்கு, நம்மளுடைய அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்கு பிற இடத்துல பிச்சை எடுக்காம வாழணுங்கிறதுக்காக நம்ம இடத்துல என்ன இருக்கணும், செல்வம் இருக்கணும். அந்த செல்வத்தை ஹலாலான முறையில நம்ம உழைச்சு சம்பாதிக்கலாம், சம்பாதிக்கணும். சரியா? பிச்சை எடுத்து வாழ்றது ஒரு மேரிஃபத்துடைய பாதையில பயணம் செய்யக்கூடியவனுக்கு அழகல்ல. சரியா? அது முறையும் அல்ல, அது சரியும் அல்ல. அதே போலதான் தாமரை குளத்துல பார்த்துருப்போம், தாமரையில தண்ணிக்குள்ளேயே தான் பிறக்கும், தண்ணிக்குள்ளேயே தான் வாழும், தண்ணிக்குள்ளேயே செத்து போயிடும். அப்ப தண்ணி இல்லாம தாமரையால இருக்கவே முடியாது. தண்ணியில பிறந்து தண்ணியிலே சாகக்கூடிய அந்த தாமரையிலையும் தாமரை இலையிலையும் பாருங்க, தண்ணி ஒட்டவே ஒட்டாது. அப்ப அதே போல இந்த உலகத்துல நம்ம வியாபாரம் செய்யணும், தொழில் செய்யணும், சம்பாதிக்கணும், ஹலாலான முறையில மனைவி மக்களுடைய தேவைகள் எல்லாம் பூர்த்தி செய்யணும், இன்னும் இல்லாதவருக்கும் இயலாதவருக்கும் உதவி செய்யணும், அண்டை வீட்டார்களுக்கு உபகாரம் செய்யணும், உற்றார் உறவினர்களுக்கு உபகாரம் செய்யணும், இப்படி எல்லாமே நம்மால முடிந்த அனைத்தும் செய்யணும். இன்னும் ஜீவராசிகள் எது எதெல்லாம் இருக்கோ அது எல்லாத்துக்கும் நம்மால முடிந்த அளவுக்கு என்ன பண்ணணும், உபகாரம் செய்யக்கூடியவர்களா இருக்கணும். ஆனால் இது எல்லாம் செய்யணும், உள்ளத்துக்குள்ள என்ன ஆயிடக்கூடாது, இதன் மீது ஆசாபாசங்களுக்கு அடிமையாயிடக்கூடாது. ஏன்னு சொன்னா இது மேல நம்ம பற்று அதிகமாயிருச்சுன்னு சொன்னா அந்த செல்வத்தின் மீதோ, அந்த வீட்டின் மீதோ, உறவுகள் மீதோ, அந்த குடும்பத்தாருடைய உறவுகள் மீதோ பற்று அதிகமாயிருச்சுன்னு சொன்னா நாளைக்கு இந்த துன்யா விட்டு போகும்போது அந்த சக்கராத்துடைய நிலை இருக்கு இல்லையா, அந்த உயிர் பிரியக்கூடிய நிலை அவ்வளவு கடுமையா இருக்கும், கஷ்டமா இருக்கும். எப்படின்னு சொன்னா, இப்போ ஒரு மனுஷன் இருக்கிறான், இப்ப இந்த மனுஷங்கிட்ட ஒரு 50 ரூபா இருக்குது. இப்ப அந்த 50 ரூபாயை யாராவது ஒருத்தர் வந்து இல்லாதவர் பசியா இருக்கு, எனக்கு ஏதாவது சாப்பிட கொடுன்னு கேட்கும்போது ஒரு மனசார 50 ரூபா கொடுத்துட்டோம்னா இவருக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். ஒரு மனுஷருக்கு உதவி செஞ்சோம் சாப்பாட்டுக்கு ரொம்ப ஆனந்தமா சந்தோஷமா இருக்கும், நிம்மதியா இருக்கும். இதே இந்த 50 ரூபாய் அவர் எடுத்துட்டு போறாரு, வேற யாரோ என்ன பண்றாங்க, தப்பானவங்க வந்து கெட்டவங்க இல்ல கொள்ளைக்காரர்கள் என்ன பண்ணாங்க, வழி மறிச்சு அந்த 50 ரூபாய் இவங்ககிட்ட மிரட்டி புடுங்கிட்டு போயிட்டாங்க, இல்ல அடிச்சு புடுங்கிட்டு போயிட்டாங்க. இப்போ இவருக்கு எப்படி இருக்கும் மனசு? இவர்கிட்ட இருந்து அந்த 50 ரூபா போயிடுச்சு, இல்ல தொலைஞ்சு போச்சு. இந்த 50 ரூபாய் என்ன பண்ணிட்டாரு, தொலைச்சிட்டாரு. அப்போ அந்த இன்னொரு மனுஷனுக்கு உதவி செய்யும் போது 50 ரூபாய் இவர்கிட்ட இருந்து போயிருச்சு. இல்ல இன்னொருத்தன் புடுங்கிட்டு போனாலும் இல்ல தொலைஞ்சிருச்சுனாலும் அப்போ இந்த 50 ரூபா போயிருச்சு தான். ஆனா முன்னதுக்கு இன்பம் கிடைக்கும். ரெண்டாவது நடக்கக்கூடிய செயல்ல மனசு அப்படியே அதை நினைச்சிட்டே இருக்கும். அது மேல எவ்வளவு பணம் நமக்கு மீதி வீட்டுல இருந்தாலும் நம்ம கையில இருந்தாலும் அந்த தொலைந்து விட்ட அந்த 50 ரூபாய்க்காக மனசு அலையும். இதுதான் மனிதனுடைய மனோநிலை. அப்போ ஒரு மனுஷன் நாமளா கொடுத்துட்டோம்னா அதுல என்ன இருக்காது, வலிக்காது, மனசு இன்பமா இருக்கும். நம்ம கொடுக்க மாட்டேன்னு சொன்னோம்னா அங்கிருந்து பறிக்கப்படும் போது நமக்கு வலி எப்படி அதிகமா இருக்குதோ அதே போலதான் இந்த உலகத்தின் மேல நம்ம பற்றெல்லாம் வாழ்ந்தோம் சொன்னா நம்ம இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது நம்முடைய சக்கராத்துடைய நிலை கஷ்டம் இல்லாம மிக மிக லேசாக அல்லாஹ்வை என்னுடைய நேசனை நாம் சந்திக்க போகிறோங்கிற அந்த ஆனந்தத்தோடு இந்த துனியா விட்டு நாம் போக முடியும். அதுவே இந்த உலகத்தின் மீது பற்றுள்ளவர்களாக, நாம் சம்பாதித்த செல்வங்களின் மீது பற்றுள்ளவர்களாக, நம்முடைய குடும்பத்தார் மீது பற்றுள்ளவர்களாக இருந்துட்டோம்னு சொன்னா இவங்களெல்லாம் விட்டுட்டு இந்த செல்வங்கள் எல்லாம் விட்டுட்டு போகிறதுக்கு மனசே வராத நிலையா இருக்கும். அப்ப அந்த வராத அந்த மனசு வராத அந்த ரூஹ கட்டி இழுக்கக்கூடிய ஒரு நிலையா இருக்கும்போது அந்த நிலை தான் சக்கராத்துடைய நிலை, ஆக கொடுமையான கடுமையான நிலையா இருக்கும். அது நரகத்தினுடைய வேதனையை விட பல மடங்கு அதாபா இருக்கும். ஏன்னு சொன்னா மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கும் இல்லையா? மூசா அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் கேட்டதாக, மூசாவே உங்களுக்கு மௌத்தை கொடுத்தேன், அந்த மௌத்துடைய சுவை எப்படி இருந்ததுன்னு கேட்கும்போது 1000 ரம்பங்களால் ஒரே நேரத்துல வெட்டுனா எப்படி இருக்குமோ அந்த வலி இருக்குது. முள் நிறைந்த கிளைகளை உடம்பு முழுக்க என்ன சொல்லு பறந்து விரிய விட்டு ஒரே நேரத்துல புடிச்சு உருவுனா எப்படி இருக்குமோ அது போல அந்த வேதனை இருக்கு. நான் இன்னும் அந்த மரணத்தினுடைய வேதனையின் சுவையை என் உடம்புல உணர்ந்துட்டு இருக்கிறேன், அந்த வலி வேதனையை உணர்ந்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னதாக சொல்லப்பட்டிருக்கும். அப்ப அந்த அடிப்படையில் சக்கராத்துடைய கஷ்டம் ஏற்படுறதுக்கு மெயின் காரணமே, முக்கிய காரணமே என்னதான், பற்று உள்ள நிலைதான். அப்ப அந்த பற்றற்ற நிலையினால சக்கராத்துடைய கஷ்டமும் லேசாயிரும். ரெண்டாவது, இந்த மஅரிஃபத்துடைய பாதையில, ஆன்மீக பாதையில, இஸ்லாமிய ஆன்மீக பாதையில பயணம் செய்யக்கூடிய ஒவ்வொரு மாணவனும் இந்த துன்யாவின் மீது பற்றற்ற ஒரு நிலை இருந்தா அல்லாஹ்வை அடையிறதுக்கு இதுதான் அஸ்திவாரமாகவும் இருக்கும். அந்த அடிப்படையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கும் நம்முடைய மனைவி மக்கள், நம்முடைய சந்தைகள், நம்முடைய குடும்பத்தார்கள், என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் இந்த உலகத்தின் மீது பற்றற்ற மனோநிலையை பரிபூர்ணமாக வழங்கி உள்ள தூய்மையுடன் அல்லாஹ்வை மட்டுமே நேசிக்கக்கூடிய அவனுடைய அவுலியாக்களாக நம்மையும் நம்முடைய மனைவி மக்களையும் நம்முடைய சந்தைகளையும் நம்முடைய குடும்பத்தினரையும் என்னுடைய மாணவ செல்வங்கள் அனைவரும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.